Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம கிச்சன்ல ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போறோம். மூணே பொருளை வச்சு பட்டையை கலப்பும் ஒரு சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்யலான்றத இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம் வாங்க. முதல்ல பேன் எடுத்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு பதினஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். விதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு கிள்ளி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்ட பிறகு எண்ணெய் காயணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே வரமிளகாவை ஆட் பண்ணிடுங்க. அப்பதான் சீக்கிரத்துல நம்மளுக்கு கருப்பாகாது. இதன் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். இது அப்படியே இதுல சேர்த்துடலாம். இந்த சிந்தாமணி சிக்கனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் எண்ணெயில நல்லா வதங்கட்டும். இதன் கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தீங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்டா இருக்கும். பாத்தீங்கன்னா இந்த வரமிளகா, இந்த வெங்காயம் இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இதன் கூட நான் முக்கால் கிலோ சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். முக்கால் கிலோ சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதன் கூட தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதன் கூட இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ராஸ்மெல் போன பிறகு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு நல்லா சுக்காவா தான் எடுக்க போறேன். தட்டு போட்டு மூடி ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நம்ம இந்த சிக்கனை வேக வைக்கணும். ஓப்பன் பண்ணி கலரி விட்டு மூடி வச்சிருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி. அப்பதான் நம்மளுக்கு கீழே நல்லா அடி பிடிக்காம இருக்கும். இப்ப பாருங்க, நல்லாவே வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்கு. சிக்கனும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு நல்லா கலரி விட்டு எடுத்தோம்னா சூப்பரான சிந்தாமணி சிக்கன் தயாராயிடும். இந்த ரெசிபிக்கு நிறைய இன்கிரீடியன்ஸ் சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. மூணே பொருளை வச்சு ஒரு சூப்பரான சிந்தாமணி சிக்கன். இதே மாதிரி இதே போல நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா பரிமளா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.